ஒரு வெடி முழக்கத்தோடு நாங்கள் அப்பாண்ட பிறந்தாளையம் வந்து நாங்கள் நார்மலாக கட் பண்ணோம். ரைட். அப்பாவால் ஏலாதா சாப்பிட்டு சாப்பிட்டு ஏலா அந்த நாள். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
அப்பம்மா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் இன்றோடு நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், உண்மைக்கே பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து இன்றைய தினம் 50வது வயசு பிறந்த நாள் நார்மலான ஒரு கொண்டாட்டமான வீடியோவாக தான் இன்றைய தினம் அமைய போகுது. என்னப்பா உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இப்போ எங்கள் அப்பா பொறுத்த அளவில் வந்து ஒரு வருஷமே வந்து நாங்கள் பிறந்தநாள் கொண்டாட்டம் வந்து செஞ்சதே இல்லை.
ம்.
ஆனால் இன்றைய முறை வந்து நாங்கள் யூடியூப் செய்கிறபடியாக பெருமளவுக்கு இல்லாமல் நார்மலாக நாங்கள் அப்பாவுக்கு நாங்கள் கேக்கு வந்து கட் பண்ண போகிறோமே. என்னப்பா அப்போ நீங்கள் இதை குறித்து என்ன சொல்கிறீங்க?
ஓ.
கேக்கு வெட்டுவோமோ வெட்டா விடுவோமோ?
என்ன சொல்கிறேன், நல்லா தானே. ஏன் அப்படி என்ன பிள்ளைகள் இருந்தா?
அத்தை 50 வயசுண்டேக்க நீங்கள் பாருங்கோ, 50 வயசு வரை உங்களோட மகனை பார்த்து கொண்டு இருக்கிறீங்களே.
ஆ அதானே. ம்.
உங்களோட பேர பிள்ளைகள் பூட்ட பிள்ளைகள் எல்லாரும்
ஆ பின்ன அப்படி இருப்பீங்களே, நீங்கள் இருப்பீங்களோ? நான் இருப்பேன்.
பூட்ட பிள்ளை பேர பிள்ளைகளாம் காணிடுங்க. என்ன மூத்த மகனுக்கும் 50 வயசு.
ஓ. ம்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் அப்பா வந்து பெற்ற
தாய்
தான் எங்களுடைய அப்பம்மா.
அத்தை.
அப்போ இன்றைய தினம் வந்து அப்பம்மா என்ன கேட்டபடி எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எடே பொடியாண்டா கூப்பிட்டா காலம், எடே பொடியா என்ன மாதிரி இன்றைக்கு நீ கேக்கு வெட்டலையோ? அப்போ நான் உடனே அப்பா நார்மலாக கேட்டிருந்தேன். எப்போ நாங்கள் அப்பா கேக்கு வெட்டினாங்க இல்லைன்னா எங்களுக்கு என்ன சொன்னாலும் இப்போ நாங்கள் கேக்கு நாங்கள் வெட்டி கொண்டாடினாங்கன்றது. அப்படி அப்படின்னு இல்லை, நீங்கள் இப்போ தானே யூடியூப் எல்லாம் செய்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் கேக்கு நார்மலானாலும் வெட்டத்தானே வேணும். உண்மைக்குமே கேட்டது தப்பில்லை. உடனே வந்து நான் சொல்லியிருந்தேன், ஓகே அப்பமா இன்றைய கண்டிப்பாக நார்மலாகத்தான் நாங்கள் எல்லாருமே வந்து அரேஞ்ச் பண்ண ஒரு கேக்கு நார்மலாக தான் நாங்கள் வேண்டியிருக்கிறோம். பார்க்குற உறவுகளும் சந்தோஷமாக இன்றைய தினம் பாருங்க எப்படியான ஒரு கொண்டாட்டமாக இருக்குமென்று. இன்றைய தினம் நோமலா முக்கா எங்கள் அப்பா இருக்கா பாருங்க. கூடுதலாக அவர் வீடியோக்கு எல்லாமே வந்து பெருசாக வரமாட்டார். அப்படி இருந்தாலும் ஆள் இன்றைக்கு பிறந்த ஆண்டபடியாக மாட்டேன் என்று சொல்லல, உடனேயுமே கேட்ட உடனேயுமே வந்து ஓமன்று சொல்லியிருக்கார். சரிதானே?
மற்றது உறவை நேசி என்ன சொல்லலாம், என்னோட 50 வயசு பிறந்த நாள் தானே, நீங்கள் இவ்வளோ காலம் கொண்டாடாட்டாலும் சிறப்பாக நீங்கள் கொண்டாடி இருக்கலாம் என்று.
இனி இருக்காட்டிக்கு என்ன செய்வது, இவ்வளவு காணும்.
உண்மைக்குமே எல்லாருமே சுகையின காரணமாக இருந்த நாங்கள் காய்ச்சல் இயலாது அம்மோ செந்துரன் நாங்கள் எல்லாருமே எல்லாமே இருந்தது.
ஆ.
அதே வீட்டுக்குள்ளே இப்போ பிறந்த நாளும் வந்துட்டுது. அதனால் எங்களுக்கு பெருசாக செய்ய முடியலே என்னத்தை.
மற்றது இப்போ எங்களுக்கு வந்து இப்போ பிறந்த நாள் கொண்டாட்டம் வந்து இப்போ நோமல் அளவுக்கு இருந்தாலே காணும். எவ்வளவோ மக்கள் ஒரு சில பேர் வந்து சாப்பாட்டுக்கே சரியான மாதிரி கஷ்டத்துலேயே எவ்வளோ பேர் இருக்காங்க. எங்களுக்கு அந்த ஆடம்பரமான வாழ்க்கை நார்மலாக தேவையில்லை. இருக்கிறத வச்சு நாங்கள் சமாளித்து நார்மலாக வாழுவோம். இப்போ அம்மாண்ட உடம்பு நிலையும் கண்டிப்பாக அப்போ இப்போ அம்மாவுக்கும் வந்து இப்போ பிரான்ஸில் இருக்கிற அண்ணாக்கள்லேருந்து எல்லாமே கேட்டவ உங்கள் அம்மாவுக்கு என்ன மாதிரின்ட்டு இப்போ நார்மலாக பார்த்தாலே தெரியும்.
அப்பாவுக்கு கேக்கு வெட்டினாங்க. பிறந்த நாள்.
என்ன கொஞ்சம் ஓகே தான் இருக்காங்க, என்ன பரவாயில்ல தானே?
ஓகே இருக்கிறாங்க, பார்க்கவே தெரியும், முகங்கள் எல்லாம் வீங்கித்தான் இருக்கிறேன் எல்லாமே தான்.
ஆக எல்லாத்தையும் அம்மா சிரித்து கொண்டு தான் இருக்கிறவ.
ஆகலே
சரி ஓகே. உண்மைக்குமே
எங்களா வருத்தம் கொண்டாலும் அவள் சிரித்து கொண்டு
சரி ஓகே. உண்மைக்குமே வந்து நாங்கள் இதில் கணக்கை காய்ச்சி எங்கள் சேனலுக்காரர் நீங்கள் பெஸ்ட் டைம் வர்ற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு வெடி முழக்கத்தோடு நாங்கள் அப்பாண்ட பிறந்தாளையம் வந்து நாங்கள் நார்மலாக கட் பண்ணுவோம். இப்போ
அதே மாதிரி இந்த ஆண்டு 50 வயசு வரையும் அத்தை இருந்திருக்கிறார்.
ம்.
இன்னும் பல ஆண்டுகள் எங்களோடு கூட அத்தை இருக்கணும். ஒவ்வொரு பிறந்த நாளையும் மகனோ சரி நாங்களோ சரி கொண்டாடும் போது எங்களோட அது ஒரு இன்னும் கொஞ்சம் காலம் எங்களோட இருந்தால் அவ்வளோ சந்தோஷம்.
நீங்கள் உங்களோட கதையை பார்த்தா இப்போயே முடிக்க புரியலோட. அப்போ கொஞ்சங்க ரெண்டு மாறி மாறி கொஞ்சங்க இருக்கா இருக்கா கொஞ்சங்க.
அப்படி இல்லை சொல்கிறேன்,
அப்பா அப்பா நீ கொஞ்சங்க அப்பா.
பிறந்த நாள் கொம்பாக்க
ஆ
இல்லை அது எனக்கு ஒரு சந்தோஷம் தானே.
கொம்பாக்க பிறந்த நாள் அம்மா.
50 வயசு வரையும்
கொஞ்சங்க பிரச்சனை இல்லை.
ஆ
அதுதான் அதுதான்.
அத்தையோட நான் நேசிச்சு
சரி சரி. ஆ ஆ
ஆ சரி நானும் ஜா நிற்கிறேன், பிரச்சனை இல்லை.
கொண்டிருக்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம் தானே.
சரியா.
சரி கொஞ்சம் செய்யலாம்.
ம் சரி.
ரைட் ஓகே சந்தோஷம். அவள் இந்த படிக்கல எவ்வளோ கொண்டு வா, பொடியல் ஒடியா டேய் பொடியல் பொடியலை கொண்டா டே.
கொளுத்துட்டு
ஓ ஓட்ட வேணா பெற மாட்டேன் அப்பா இந்த பொடியோட சரி. தெப்பங்கள் எங்கே விடானா புறாக்குதுடா, தெப்பங்கள் எங்களுக்கு தான் புறக்குது ஓட. ஆ கண்டில் புறக்குது. என்ன காணுமாடே? டேய் சரி சரி காணு டேய். அது படிக்காது அம்மா சுண்டல் காணும் காணும். ரெண்டு வண்டல் கிடந்தாலும் கொளுத்துவாங்க ஓடாக்கு. எங்க இந்த தங்கத்தை காணையில்
தங்கம் வலிக்கிறது,
கேக்கு வெட்டுற இடத்த தங்கத்தை காணையில்.
தங்கம் வலிக்கிறது.
பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே தம்பி அப்பான்ற பிறந்த நாளுக்காண்டி வேலைக்கு போட்டு இப்போ தான் வந்தவ தம்பி.
உண்மை சத்தியாக போடுவேன் இந்த வீடியோவா. சரியா? ஓகேயா? டக்குன்னு தம்பி டக்குன்னு வாங்குவா. சரி ஓகே. இப்போ நார்மலாக அப்பாவுக்கு வந்து விருப்பமே இல்லை பிறந்தநாளுக்கு. ஆனால் அப்படி இருந்தாலும் அவளை கட்டாயப்படுத்தி தான் நாங்கள் கொண்டு வந்த நாங்கள். இப்போ நார்மலாக பாருங்க, அப்பாவுக்கு வந்து நார்மலாக தான் அரேஞ்ச் பண்ணினேன் கேக்கு. அப்பான்ற பேர் போட்டு 50 வயசு பிறந்த நாள். சரிதானே? நம்மளை பார்த்தீங்கன்னா இப்போ முதலாவதாக வந்து இப்போ அம்மாவை விட அப்பம்மா தான் கண்டிப்பாக மகனுக்கு வந்து கேக்கு தீர்த்து தானே வேணும். அப்போ அதனால அவள் முன்னுக்கே போய் நின்றுட்டா மேடையில் போய்.
அது எங்களுடைய ஆசை.
நான் கூப்பிடவே இல்லை. சரி, நீங்கள் அதில் சந்தோஷமாக கேட்க தீர்த்துறதுக்கு முன்னாடி இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் பொறுங்க வார் இந்தியா சரியான ஊக்கம் போலாங்கடாக்கா. முதல் கேட்க முதல் கொளுத்தோணும் மெழுகு தெரிய.
ஆ கொளுத்து கொளுத்து நீ கொளுத்துண்டா.
இந்தாங்க மாமா கொளுத்துங்க.
அது கொளுத்துறதுங்க
இதுல
இந்தாடா இதில் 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 இதே இதான் கொளுத்தோணும்.
இதான் மொழுகுதியா?
அம்மா இஞ்சாலவா?
Right.
Happy birthday to you.
Happy birthday to you, happy birthday dear அப்பா. Right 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 right. Cake அடிக்க வேணாம் நார்மலா. Right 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 right. Cake அடிக்க வேணாம் நார்மலா. ரைட். முதல்ல அப்போ இன்று அப்போ உதவ சாப்பிட்டா அவன் ஒரு மாதத்துக்கு குழம்பு இல்லை மாட்டா. சாது அப்பமாக்கு நடக்க மாட்டான் கிடக்கா. ரைட்.
அத்தை எங்களை தீத்துங்க.
இதெல்லாம் தெரியுது பாசம் எவ்வளோ உண்டு. அப்பமெல்லாம் பாசம் கூடிச்சு ரெண்டாலும் புறம் அந்த அப்பமா அந்த அந்த அனைவரை போல்.
அதுல வச்சுட்டு கேட்க வச்சுட்டு
ரைட். உங்களோட சந்தோஷங்களை பயன்படுத்துங்க.
ஆ ஆ சரி
ஆ என்ற கடவுள் அப்பா குடிக்கல. அப்ப அவ நெப்பால கொடுங்கோ.
சரி சரி அண்டா விடு.
இந்த வா அப்பா இஞ்ச வா, வெக்கப்படா. அப்பா கொடு, அப்பா கொடுங்க. எல்லாம் இது எல்லாம் எல்லாம் இருக்கேதான் கொடு.
கிடக்கு.
எல்லாம் அவாம் இருக்கிறேன் தான். அவா கொடுக்கா ஒரு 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 ஆவாண்ட கொடுங்க.
அம்மா கண்டு போட்டு.
ஆ நண்டானே
ம்.
ஆ சரியா கொஞ்சம்.
அங்கே ஆ சரி.
ரைட் ரைட். அடுத்ததுங்க எங்க இந்த அம்மா வரட்டும் வாங்கோ. அம்மா சாதவா கண் கலங்கிட்டா உடக்க.
அதான் இல்லாத
அம்மா பிறகு அழுகுறையில் நல்ல சந்தோஷம் வாங்க. எந்த கடவுள் அம்மாண்ட பார்த்து. ம் சரியா பிறந்தா பார்த்து கொள்ளையில.
பிறந்த வாழ்த்துக்கள்.
வாங்க வாழ்த்துக்கள்.
ம் ம்
எங்க
அப்பா அப்பா தீர்த்தல் அம்மாவுக்கு
பேக்க மாத்திரம்.
இப்போதான் தெரியுது இந்த லவ் ஒன்று ஃபீலிங் வேறு ரெண்டு பேருக்கும். இந்த வேற விளையாட்ட கொஞ்சம் தான் இது என்ன கழுத்தில் கிடக்கு, போங்க. சரி, இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து ரூபன் அண்ணா தான் கேக்கு வந்து கட் பண்ணி தீர்த்தப்படுறாரு. என்ன பிறந்த வாழ்த்துக்களப்பா. ரைட். ஆனால் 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 உண்மைக்கே பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் எனக்கும் பார்த்து சொல்லுங்க கலர் எவ்வளோ வித்தியாசமாட்டு சரியோ? கண்டிப்பாக கொமெண்ட்ஸில் நீங்கள் எழுதுறீங்களா? யாரை போலேயம்னு சொல்லணும், அம்மாண்ட அடியோ அப்பாண்ட அடியோன்னு சொல்லணும் இன்றைக்கு. சரியோ? நான் ஆட்டி அடியா இருக்கேன், அம்மாண்ட போலையும் உங்களை போலையும். சரி, கேட்க தீர்த்தவனே இன்றைக்கு பெரிய விஷயம் அப்பா தெரியுமா? பிறந்த நாளுக்கு வந்தது பெரிய விஷயம். நான் தீர்த்துறேன் உங்களுக்கு. ம், என்னோட கேக்கே ஃபுல்லாக சாப்பிடுங்க, சாப்பாடு தேவை இல்லையா? சரி.
சரி மா அதித்துங்க.
ம், இப்போ ஜெயராமண்ணா வரட்டும் கேக்கு. அப்புறம் சந்திரநாகல்ல மந்தக்கு அப்புறம் கடைசியாக வரட்டும் தானே?
கடைசியா ஜெயராம்.
ம், இதுதான் மற்ற பார்த்தீங்கன்னா எங்களுடைய கடைக்குட்டி வர்றார், சரிதானே?
செந்திருந்தா மாமா.
ஆனால் கடைக்குட்டிலேயும் வந்து அப்பாவுக்கு சரியான ஒரு விருப்பம் தெரியுமோ?
பிறந்த வாழ்த்துக்கள்.
ம்.
இவரே மேல போலன்னு சொல்லுங்க, மறக்காம.
இவரை பார்க்க தெரியுது மாமா போல.
நீங்க தீத்துங்க சந்திரனுக்கு
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
அப்பாவால ஏல சாப்பிட்டு சாப்பிட்டு ஏல அந்த ஆள்.
கேக்க தீத்துங்க.
ஆ இந்தா.
கேக்க தீத்துங்க.
மாமா எங்களுக்கு கேக்குது தெரியல, நாங்க போறோம்.
ம், சரி சரி, அது பிரச்சனை இல்லை. ம், சரியா. செந்த அளவுரியோடா? ஏ செந்த அளவு ஏன் டேய் அப்பா கட்டிப்பிடிச்சு கொஞ்சம் எஞ்சி வா டேய். சரி, அடுத்த தம்பி தம்பி போங்கோ. சரியா? ம் ம்
தம்பி போங்க.
இப்பதான் அவர் வேலையால வந்தவர், திடீரென ஏற்பாடு.
ஆனா அந்த வேலையால வந்தாலும் தொப்பிக்கெல்லாம் முடியாது.
இவரே சொல்லுங்க கொமெண்ட்ஸ்ல என்ன எல்லாரையும் மேல போலியண்டு.
ம், சரி.
என்னமா சகோதரம் போட்டும் தங்கச்சி
சவரம் ஒரு ஆள் ஒரு ஆள் போவோம், ஒரு ஆள் போவோம்.
வாடா.
இல்லை இல்லை, இப்படி தீத்தி.
காய்ந்து புறா வரட்டும்.
ம்,
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம்
இவருடைய ரெண்டாவது தங்கச்சி.
அவனை கொடுங்க, அவனை கையை கொடுங்க, அவன் கவலைப்படுறான். இல்லை, ஆ, கேக்கை கட் பண்ணி ஆறுதலாக பொறுமையாக தீர்த்துங்கோ.
தீத்துங்க கேக்க வட்டி.
ஒரு சில கதையில் வந்து நீங்கள் இதை கதைக்கிறேன்டா, இந்த மேடையில் இருந்து கதைக்கலாம், ஒரு குறையும் இல்லை, இதுக்கும் இல்லை, படிவா சந்தோஷமாக கதைக்கலாம்.
உனக்கு வாதானே மாமா போல.
யார் எங்கே ஒரு தரம் ஒன்றும் சொல்லலையேன்னு நினைச்சேன், பார்த்தீங்களே இப்போ அம்முண்ட கதையை பார்த்தீங்களே.
ஆனால் அத்தை கொஞ்சம் அமைதி கூட வீடியோக்கு, அதுதான் பிரச்சனை. அது ஓமை இல்லையோ? அது உறவுகளுக்கு எதுவும் சொல்ல புரியலோ? இன்றைய தருணம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
என்ன கேட்கும்? ஆ ஆ கைந்து கைந்து இதில் குட்டி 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 தசியா தசின். ம்
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாமா.
ம் இந்த மருமகன் தங்கச்சி
50 வருஷம்.
தங்கச்சின்ற புள்ள மருமூ.
ம் ஆ
சரி, அம்மாவுக்கு வந்து ஏழாவது என்ன?
ம்
சரியா?
தசியா கூட தசின் போங்க.
இதையோட 50 வயசு என்ன?
ஆமாம். ம்
அரை ஐயா.
ம்
நான் இதை கொண்டு போட்டேன் மாமா.
ம்
ம் ம்
எனக்கு தங்கச்சிட்ட பொடியன்னு சொன்னான் இவனை மாதிரி தான் சின்னலேருந்து எனக்கு நல்ல விருப்பம்.
செல்வம் நான் கூப்பிட்டா வாடியா? சரி மாமா, சந்தோஷமா இருங்க. வேணா. ம் ம் சரி, ஓகே. ம்.
ம் தசின் தசின் தீத்தல. ம் தசின்.
அம்மா
ம் ம் ஆ சரி.
ஆளுக்கு ம் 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 வாழை கொடி வாங்கி கொடுத்தேன் நான் இப்போ.
பிறந்த நாளை கை கொடுக்கல அப்போ பாக்கு.
பேத்தி கை விடுங்க.
ம் ம் இந்தா.
சரி சந்தோஷம். கேக்கு தீத்துங்க அப்போ பாக்கு.
அப்பப்பா கேக்கு தீத்துங்க வட்டி.
அப்போ கொஞ்சம் கணக்கு தீத்துங்க.
ம் ம்
ம் சரி.
சசினிட்ட வட்டி கொடு சசியா.
தச்சின்ட்ட வட்டி கொடுங்க. ஆ ஆ தச்சின் அப்போ அப்போ பாக்கு பிறந்த மாத்துக்கு சொல்லல செல்லக்குட்டி.
புள்ள புள்ள 500 காசாந்தே இல்லை.
சசியாக்கு தீத்துங்க.
ம் ம்
சசியா கொடுங்க.
சரி என்ன
சரி வாங்கோ.
கேக் வெட்டியெல்லாம் முடிஞ்சிச்சு.
ரைட். சரி ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே உறவுகள் எல்லாருமே வந்து இப்போ அப்பாண்ட பிறந்த கொண்டாட்டம் வந்து பெருமளவுக்கு இல்லாட்டாலும் நாங்கள் நார்மலாக சந்தோஷமாக அத்தியாக்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடிக்கோம். பார்த்தீங்கன்னா அதில் தங்கச்சி மட்டும்தான் இல்லை. பார்த்தீங்கன்னா ஆளுக்கு சரியான மாதிரிக்கு பல்லு கொதியான ஆள் வந்து கேக்கு வெட்டுற இடத்துக்கே வந்து வரையில மற்றபடி ஒரு பிரச்சனையுமே இல்லை. உண்மைக்குமே எங்களுக்குமே வந்து சரியான மாதிரிக்கு சந்தோஷம். 50வது வயசு பிறந்தநாள் நார்மலாக சொன்னாலும் சந்தோஷமாக எங்கண்ட சொந்தக்காரர் எல்லாரோடையும் வந்து நாங்கள் கொண்டாடி இருக்க மாட்டேங்க.
கொண்டாடி இருக்கிறேன்.
உண்மைக்குமே சந்தோஷம். அப்போ அதை குறித்து இப்போ அம்மாவுக்கு இப்போ நார்மலாக அப்பான்ற சந்தோஷத்தை குறித்து நீங்கள் இன்றைக்கு என்ன நினைக்கிறீர்கள்? இன்றைய தினம் நார்மலாக சொல்லுங்க பாப்போம், எல்லாத்துக்குமே சிரிக்காமல்.
இன்றைய தினம் நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கு. நாங்கள் சின்ன வயசில் திருமணம் செய்திருந்தாலும் இந்த
50 வயசு தெரியல.
50 வயசு வரையும் அவர் சந்தோஷமாக இந்த பிள்ளைகள் வளர்ந்த நேரமே சந்தோஷமாக இந்த கேக்கு வெட்டின தருணத்தில் நல்லா சந்தோஷமாக இருக்குது.
மற்ற இந்த ஷர்ட்டு வந்து அம்மா தான் எடுத்து கொடுத்தவங்க. அப்போ அப்பா சொல்லியிருந்த இந்த ஷர்ட்டை வந்து தான் போட்டால் 60 வயசு காட்டும், நான் போட மாட்டேன்னா அப்பாவுக்கும் அம்மாவுக்குள்ளேயும் ஒரு மனசாபம் உண்டு. எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன அப்போ உங்களுக்கு என்ன சின்ன பிள்ளையாக இருக்கணுமோ அது பிரச்சனை இல்லை, போட்டு கொண்டு வாங்கொண்ட மாதிரி உண்மைக்குமே தெரியல.
ஆ ஆனா வடிவா இருக்கிற.
அதான்
தெரியல என்ன?
நல்ல வடிவா இருக்கிறாரு.
சந்தோஷம். ஆனால் அப்போ அம்முவன் கேட்போம், அப்போ எங்கண்ட அப்பா குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்ல சந்தோஷமா தான் இருக்கு.
இப்படியான ஒரு மாமா உங்களுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ?
சீரியஸாக கேட்குறேன். உண்மைக்குமே உண்மையா?
கிடைக்காது. நல்ல ஒரு உண்மையா அத்தையும் கூட மாமா நல்லவர்.
ஆனா அப்படி இல்லை, அண்ணாக்கு 50 வயசுலயும் அண்ணாக்கு இன்றைக்கு இந்த கேக்கு வெட்டினதே ஒரு கொடுத்து வச்ச மாதிரி அண்ணி.
ம்
ம்.
எல்லாருக்கும் இப்படி ஒரு சந்தர்ப்பம் இப்ப கிரேண்டா தான் செய்யணுமெண்டு இல்லை. அப்படி இருக்க இந்த சிம்பிளா இதுல வச்சு கேக்கு வெட்டினது இதை உண்மையில எங்களுக்கு சந்தோஷமா கிடக்கு அண்ணாக்கு இதை
பிள்ளைகளோட செஞ்சதே நல்லது.
அதைத்தான் இப்போ நான் சொன்னேன், ஒரு நினைவாகவே நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு.
செய்தது. எங்களுக்கு என்ன சொல்லுங்க அப்ப உங்களோட சின்ன அண்ணாவோட எடுத்து பார்க்க இந்த அண்ணாக்கு செய்தது எனக்கு பெரிய சந்தோஷமா கிடக்கு. அண்ணா கொடுத்து வச்சால்
ம்
ம்.
அதை பார்க்க போனால் இப்போ மற்ற சித்தப்பா வந்து இறந்துட்டார். அப்போ அப்பான்ற வயசுக்கு முன்னமே வந்து எத்தனை வயசில் இறந்தார்?
சந்தோஷத்தை நாங்கள் பார்த்துட்டு 40
கிட்டத்தட்ட 10 வருஷம், 10 வருஷ காலமாக ஆயிடுச்சு சித்தப்பா வந்து இறந்த.
இல்ல 40 வயசுல இப்ப 3
40 வயசுல இறந்துட்டு
அதான் சொல்கிறேன். இப்போ 10 வருஷ காலமாக ஆச்சு.
10 வருஷம் அண்ணாக்கு
இப்போ அப்பாவோட ஒப்படைக்க அப்பா 50 வயசுக்கு 40 வயசில் இறந்த ரெண்டைக்கு 10 வருஷம் ஆச்சு தானே. இப்போ நின்றுருந்தால் சித்தப்பா வந்து பெம்பலா கேக்கு எல்லாம் கட் பண்ணிக்கணும் உண்மைக்குமே.
அதான் அப்படி எங்களுக்கு சின்ன அண்ணாவை என்னாச்சு பார்க்க இந்த அண்ணாக்கு இதுல செய்ததுன்னு கேட்கல. அண்ணா உண்மையில கொடுத்து வச்சாள் மாதிரி தான் இருக்க நீ என்ன என்னன்னு சொன்னா இந்த அண்ணா 50 வயசுல இப்படி ஒரு சந்தோஷத்தை கண்டு இருக்கிறான். எனக்கு அதை கேட்க எங்களுக்கு அம்மாவுக்கு அது பெரிய ஒரு சந்தோஷம்.
அதுவும் தான் அப்பமாவுக்கு வந்து உண்மையாக கண்ணே கலங்கிட்டு அப்பா கொஞ்சம் போவே வந்து சரியான மாதிரிக்கு அப்பமா கண்ணே கலங்கிட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு சில இதுகளால் கொஞ்சம் எங்களுக்கு மன கவலைகள் இருக்குது.
ம்.
அப்போ நாங்கள் சோஷியல் மீடியா பொறுத்தவரை நாங்கள் வெளிப்படையாக எதுக்குமே வந்து கதைச்சு கொள்ள இயலாது. அப்போ உண்மைக்குமே இன்றைய தருணம் கண்டிப்பாக ஐடியாவே இல்லை கேக்கு வெட்டுறதுக்கு. ஆனால் திடீரென ஒரு முடிவில் தான் நாங்கள் இன்றைக்கே கேக் எல்லாமே வந்து சந்தோஷமாக நாங்கள் கட் பண்ணியிருக்கோம்.
வெட்டினாங்க.
எப்படி உறவுகள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாகத்தான் இருக்கோம்.
சந்தோஷமா இருக்கு.
அப்போ வேறு எதுவும் இதை குறித்து எதுவும் சொல்கிற ஐடியாக்களும் இருக்குது உறவுகள்கிட்ட எதுவும் இல்லை தானே அம்மா?
இதை செய்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
யாருக்கு சொல்லணும்?
நன்றி. பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து தான் இதை செய்த
ம்
சொல்லுவாங்க தானே சொல்லுவாங்க.
நீங்க. அதைத்தான் சொல்றேன்.
கண்டிப்பாக இல்லை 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 உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நான் தான் எல்லாமே வந்து வேண்டினது. எனக்கு அந்த பெருமை தேவை இல்லை.
மற்றது இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப செல்வம் கேட்டது அப்பா போலே அம்மா போலே ஒன்று கேட்டதில்ல. நான் சாதாரணமா குறிக்கிறேன். அந்த கருத்து சரியா இருந்திருந்தா கொமெண்ட்ஸ்ல என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போம்.
ம் சரி சரி சரி
ஏன்னா நிறத்தால பார்க்க போனால் செல்லருவன் அண்ணின நிறம், ஆனா முகஜாடையில அண்ணா மாதிரி.
சரி.
இது சரியோ இல்லையோன்னு சொல்லி நீங்க கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஆனால் இது கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று சரியோ? எங்கண்ட ஓ எங்கண்ட
4 பிள்ளைகளும் என்ன மாதிரியான சொல்லுங்க.
அதைத்தான் நான் இப்ப என்ன சொல்றேன், இப்ப செல்லரன் வந்து உங்களோட நிறம் அண்ணாண்ட முகம், என்ன செந்துரன் வந்து அண்ணாண்ட நிறம்.
கடைசியில் சண்டை விட முடியும் புதுவோட.
அப்படியே மாமா போலதான்.
அப்படியா? அதுதான் சொல்லிக்கிட்டேன்.
சரி, இது வந்து உண்மைக்குமே வந்து சரி, இது வந்து உண்மைக்குமே வந்து ஒரு முக்கியமான ஒரு கதையை தான் வந்து அதை சொல்லியிருக்காங்க.
மாமா போலே அம்மா போலே.
கண்டிப்பாக
நான் சொன்னது சரியான்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல வரும் பாரு.
எங்கண்ட வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறவங்களும் கண்டிப்பாக இருக்குது உறவுகள். கண்டிப்பாக பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக ரூபனுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று கொடுங்க இன்றைக்கு.
அதை சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி இவாதையும் சொல்லுங்க, கண்டிப்பா
நான் இல்ல இல்ல இல்ல, நான் இப்ப என்ன சொல்றேன்னா, நான் சொன்ன கருத்து சரியா வருமன்றத
எங்கே இருக்கா பார்ப்போம்.
இல்ல அவ
அவையும் பாப்பினா.
சரி
பாப்பினா, ஆனா உங்களையும் சொல்லுவினா நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன?
ஓ
சரி உறவுகள் எப்படி சந்தோஷம் தானே? அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இதுண்ட கருத்துக்கள் இப்போ அதை சொல்லியிருக்காங்க தானே, இதுண்ட கருத்துக்களை மறக்காமல் வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே கொமெண்ட்ஸ் மூலம் எங்களுக்கு தெரிவித்து கொண்டீங்கன்னா எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். அப்பாவுக்கு மறக்காமல் பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்து கொண்டு ரூபணம் எப்படி என்ற மாதிரி நீங்கள் கொமெண்ட்ஸில் எழுதிவிட்டீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம். இதோட எங்களோட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
சந்திப்பா. பாய்.